வணக்கம். இன்றைக்கு பூட்டின் அவர்கள் இந்தியா சென்ற விஷயம் உங்களுக்கு அறிஞ்சிருப்பீங்க. அதை பற்றி முழு எல்லா எல்லா ஊடகங்களும் நீங்கள் கேட்டபடியாக அதை நான் சுருக்கமாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். குறிப்பாக நீண்ட காலமாக பலருடைய மனசில் இருக்கும் இந்த இந்த உக்ரைன் போர் வந்து முடிவுக்கு வரணும். இது முடிவுக்கு வாரதுன்னு சொன்னால் தனியாக ரெண்டு நாடும் அழிவிலே தான் போய் முடியும். இந்த அழகான இந்த நகரங்கள் எல்லாம் தாக்குதலுக்குள்ளாகி அழிய போகுமா என்ற ஒரு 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 கவலை ஒன்று எல்லா மனசிலும் இருக்கும். எனவே இந்த போர் உடனடியாக நிறுத்தப்படணுமன்றதில் எனக்கு உடன்பாடு. அது மாதிரி நீங்கள் எல்லோருமே யோசிச்சிருப்பீங்க. இது எப்படி இதை இந்த இந்த பூட்டின் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு போன பயணம் ஒரு போரை நிறுத்துறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைஞ்சிருக்கு. அதாவது இப்போ மிக இந்த கடந்த வாரங்களில் ஐரோப்பிய நாடுகள், அதாவது அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் உக்ரைனுக்கு உதவி செய்கிற இல்லை, நாட்டோவை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி ஐரோப்பாவுக்கு சொன்ன பிறகு ஒரு பதட்டமான ஒரு சூழல் ஒன்று இருந்தது. அதாவது நாட்டோவை ஐரோப்பா எடுத்து ரஷ்யாவை தாக்குமாக இருந்தால் அது ஒரு பாரிய ஒரு எதிர்விளைவு. அப்புறம் அவைகள் திருப்பி தாக்கல உலகம் அழிகிற அல்லது உலகத்தில் பல நாடுகள் தரமட்டமாக போகக்கூடிய ஒரு வாய்ப்புண்டு இருக்குது, இருந்தது. ஸோ இப்போ இதை நான் எப்படி இந்த விஷயத்தை பார்க்குறேன்னு சொன்னால், இது ஒரு இந்தியாவோட போய் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள், அது பொருளாதார ஒப்பந்தங்களாக இருக்கலாம், படிப்பு விஷயங்களாக இருக்கலாம், சோவியத் ரஷ்யாவுக்கு வந்து மாணவர்கள் வாரதாக இருக்கலாம். இப்படி கணக்க ஒப்பந்தங்கள் அங்கே நடைபெற்றது. அது ஒவ்வொன்றையும் நீங்கள் தனித்தனியாக பாருங்கள். நான் இதில் பார்க்குறது என்னென்னு சொன்னால், இந்த இந்த பலம், இந்த இந்த இந்தியான்றது வந்து தனியாக ஆயுத பலம்னு சொல்லி ரஷ்யாவுக்கு நேசக்கரன் நாட்டிட்டது. எனவே வந்து உக்ரைனுடைய தாக்குதலும் ஐரோப்பாட தாக்குதல்லாம் நிப்பாட்டப்படும்ன்றது இயல்பாக எங்களுக்கு விளங்குது. ஆனால் இந்தியாவோட இராணுவ பலம் என்று பார்க்குறத விட நான் கூடுதலாக அதை பார்த்தது, அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு இந்தியாவினுடைய பலமும் ஒற்றுமையும் அந்த ரெண்டு நாடு செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து உலகத்தில் யுத்தம் இல்லாத ஒரு நிலையை கொண்டு வரும்ன்றதை தான் நான் பார்த்தது. எப்படி என்றால், ஒரு ஒரு பலம், அதாவது ரஷ்யாவை தனிச்சு நிற்கக்குள்ள ரஷ்யாவை சீனா, வடகொரியா, ஈரான் எல்லாம் இருந்தாலும் இன்னும் இராணுவ ஒப்பந்தம் என்ற ரீதியிலே இல்லை. ஆனால் அது மறைமுக ஒப்பந்தங்களாக, மறைமுக உதவியாக தான் அது இருக்கும். இப்போ இது இந்தியாவும் அப்படி இருந்தாலும் கூட அந்த பலம் வந்து பொருளாதார இந்த உலகம் முழுவதுமே அரிசி, வாசன திரவியங்கள் என்று சொல்லி நிறைய உணவு முக்கிய ஐரோப்பா தொடக்கம் அமெரிக்கா வரைக்கும் இந்தியா ஏற்றுமதி. அது அவர்கள் பசியில் 10,000 பேர் ஒரு நாளைக்கு பசியில் சாகிறார்கள் என்ற தகவலும் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதை ஏற்றுமதி செய்து இன்னொரு பொருளை இறக்குமதி செய்கிறதுக்காக கட்டாயம் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி செய்ய வேண்டியிருக்கு. மத்திய கிழக்கு நாடுகளுக்கெல்லாம் நிறைய இந்தியாவிலிருந்து தான் அரிசி போகிறது. அப்போ நிறைய தானியங்கள் எல்லாமே ஐரோப்பா தொடக்கம் அமெரிக்கா வரைக்கும் இந்தியாவிலிருந்து போகுது. இது வந்து இந்தியா வந்து ஒரு ஒரு பொருளாதார தடை மாதிரி ஒரு ஒரு யுத்த சூழல் ஒன்று வருமா இருந்தால் அந்த ஏற்றுமதிகள் எல்லாம் நிறுத்தப்படும். நிறுத்தப்படும் சொன்னால் அந்த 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 சூழல் அந்த இதை உருவாக்காது. உணவு ஏற்றுமதி எல்லாம் தடப்படும். அப்போ பெரிய ஒரு பஞ்சத்துக்கு ஐரோப்பாவோ வேறு நாடுகளோ வரலாம். எனவே இந்த ஒப்பந்தம் மூலம் ஒரு இந்த ரெண்டு செய்தி, ஒன்று இராணுவ ரீதியான ஒத்துழைப்பு, மற்ற பொருளாதாரம், உலகளாவிய பொருளாதாரம் பெரிய மந்த நிலைக்கு போகும். அப்போ உலக நாடுகள் என்ன யோசிப்பினோம்னு சொன்னால், அதாவது யுத்தத்தை விரும்புகிற வல்லாதிக்கம் கொண்ட நாடுகள் உலகத்தில் எங்கே இருந்தான்னு அவைகள் வந்து இந்த இந்த உக்ரைனை பாவிச்சு ரஷ்யாவை அழிச்சிடலாம்ன்றது இருந்து கொண்டிருக்கு. அப்போ அதை எங்கே இந்த ஒப்பந்தம் எதை கொண்டு காட்டுதுன்னு சொன்னால், நான் எந்த யுத்தத்தையும் யாரையும் உக்ரைனை ரஷ்யா தாக்குறதையோ, உக்ரைன் வந்து ரஷ்யாவை தாக்குறதையோ, ரஷ்யா உக்ரைனை தாக்குறதையோ, அல்லது யூரோப்பா ரஷ்யாவை தாக்குறதையோ, அல்லது ரஷ்யா யூரோப்பா மக்களை தாக்குறதையோ நான் விரும்ப மாட்டேன். நான் என்று சொன்னால் அதான் உண்மை. அது யுத்தம் தேவையில்லை. எல்லாருமே குழந்தைகள், எல்லாரும் இராணுவ பிள்ளைகள் வந்து எல்லாருமே ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையை தான் இந்த ஐரோப்பா பெற்றெடுத்திருக்கணும். அதே மாதிரி தான் உக்ரைன் ரஷ்யா. இது வந்து அநியாய சாவு, அநியாய மரணம். உண்மையாகவே அந்த எல்லை பிரதேசம் அந்தந்த முதல்ல நான் கதைச்சபடியாக அதை சொல்கிறேன். அந்த 100-150 கிலோமீட்டர் தூரம் அல்ல அதை விட கூட வரும். அது வந்து ரஷ்ய மக்கள் வாழ்கிற பிரதேசம். ஏற்கனவே இது 100-200 வருஷத்துக்கு முதலே ரஷ்யாவோட சேர்ந்திருக்க வேண்டிய பகுதி. ஆனால் அந்த சோவியத் யூனியனுக்கு சோவியத் யூனியன் சேர்கிற போது உக்ரைனுடைய எல்லை அங்கே இருந்திருக்கு. அப்படியே பிரிகிற போதும் சோவியத் யூனியன் உடைஞ்சா பிறகு, அந்த யூனியன் உடைஞ்சா பிறகு உக்ரைனுக்கு போக வேண்டியது போயிருக்கு. ஆனால் ரஷ்ய மக்கள் வந்து குடியேறி வாழ இல்லை உக்ரைனில். அது பூர்வீகமாகவே அவைன்ற இடம்தான். அது அந்த எல்லை பிரிப்புக்குள்ளே அந்த காலத்திலே இப்போ 50-100 வருஷத்துக்கு முதலே அது வந்து அங்காலேயே இருந்திருக்க வேண்டியது. எங்க அந்த 95% ரஷ்ய மக்கள் அப்போ அங்காலே இருந்திருக்கணும். அப்போ அது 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 அந்த இடத்த உக்ரைன் தாக்கியதால் வந்த விளைவு. உக்ரைன் அந்த மக்களை தாக்கியதால் 14ஆம் ஆண்டு அந்த மக்கள் 7000 பேர் இறந்தவேல். அந்த இந்த யுத்தத்தில், அதாவது அந்த அந்த பூர்வீக மக்கள், அந்த உக்ரைன் எல்லைக்குள்ளே இருந்த போர்டருக்கிட்ட இருந்த மக்கள் வந்து இவேண்ட தாக்குதலுக்கு அவைகள் ஆயுத போராட்டம் செய்தவைகள் அந்த பகுதி மக்கள். அப்போ அந்த போராட்டத்தில் 8000 அளவான மக்களை உக்ரைன் இராணுவம் கொலை செய்யுது. இப்போ அதுக்கு பிறகுதான் ரஷ்யா வந்து அதை கைப்பற்றுது, கைப்பற்று. அப்போ கொடுக்க வேண்டியதானே, இப்போ பிரச்சனை முடிஞ்சுது. அப்போ இது பெருசுபடுத்தி படுத்தி இந்த பொருளாதார வீழ்ச்சிகள், பெரிய யுத்தங்கள் இனி காலப்போக்கில். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எந்த எந்த இந்த இந்த நகரங்கள் ஐரோப்பாவில் உள்ள பெருநகரங்களாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், இப்போ மொஸ்கோ எல்லாமே ஒரு அழிகிறது. எவ்வளவு மியூசியங்கள், எவ்வளவு வரலாறுகளை கொண்ட நகரங்கள், நூற்றுக்கணக்கான வருடங்களில் வந்து கட்டப்பட்ட அழகான கட்டிடங்கள், பாதுகாக்க வேண்டிய ஓவியங்கள் நிறைஞ்ச தலைநகரங்கள். அப்போ நாங்கள் யுத்தத்தை விரும்புவோமா? இல்லைத்தானே. அப்போ பெரும் இராணுவ தாக்குதலால் அந்த நகரங்கள் அழிஞ்சால் அந்த வாழ்வு, கலாச்சாரம், பண்பாடு என்ற அந்த வடிவங்கள், ஓவியங்கள், கலைகள் எல்லாமே அழியும். எனவே யுத்தமில்லாத உலகம்தான். இப்போ எத்தனையோ இந்த யுத்தத்துக்கு இந்த மனித சக்தியையும் இந்த மன சிந்தனையை நாங்கள் செலவழிக்கிறோம். நாங்கள் செலவழிக்கக்கூடாது. ஆப்பிரிக்க நாடுகள் எத்தனையோ ஏழ்மையான நாடுகள் மிகவும் கஷ்டப்படுறார்கள். அப்போ அங்கே உதவி செய்ய வேண்டிய ஐரோப்பாவும் சரி, ரஷ்யாவும் சரி, உக்ரைனும் சரி, போருக்குள்ளேயே போர் சிந்தனையே வருகுது. இப்போ பிபிசியில் அன்றைக்கு 7ஆம் தேதி, அதை நான் சொல்கிறேன், 7ஆம் தேதி நீங்கள் பாருங்கள் பிபிசியில் அந்த அந்த போர் சூழலுக்கு இராணுவத்துக்கு ஆக்களை கட்டாயம் சேர்க்கிற நாடுகள் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளும் சரி, ஐரோப்பாவிலும் ஒரு கதை கொண்டு அடிபட்டு கொண்டிருக்கு. அப்போ அதில் வந்து கட்டாயத்தில் இராணுவ சேர்க்கைக்குள்ளே வந்து அந்த பொருளாதார வீழ்ச்சி அந்தந்த நாடுகளுக்கு வருகுது. என்னென்னு சொன்னால் அந்த அதுக்கான மனித சக்தியும் சிந்தனை. இன்னொரு கதையும் ஒரு வந்தது, அதில் பெண்களை சேர்க்கிறேன். அதில் ஒரு கதை பெண் சமத்துவமாம். இராணுவத்தில் பெண்ணை சமன், ஆணுக்கு பெண் சமனாக இருக்கணுமெண்டு சண்டைக்கு போகிறதுக்கு சமத்துவம் பார்க்குறதுன்னு சொன்னால் அதை பிபி சொன்னதை நீங்கள் கேட்டு பாருங்கள். நான் இதில் அதுக்கு என்ன விளக்கம் தரேன்டா, இராணுவ சமநிலை இல்லை, அதாவது பிள்ளைகள் ஒன்று ரெண்டு சனம் போக விருப்பம் இல்லை ஒன்று. இப்போ உங்களுக்கு தெரியும், கிழக்கு ஐரோப்பா நாடுகளில் மேற்குலகத்தோடு சேர்ந்து அவைகளிட சேர்ந்து அந்த இராணுவத்தை பலப்படுத்துறது. அப்போ அதில் மிக குறைஞ்ச சனத்தொகையில் இராணுவம் காணாது போறார்கள் இல்லைன்ற உடனே பெண்களை சேர்க்கிறேன்னு வரும். அப்போ அதுக்குள்ளே பெண்கள் சமத்துவமான இராணுவத்தில் யுத்தத்துக்கு என்ன சமத்துவம் பார்க்குறது? மற்றது மற்ற பெண்கள் இறந்தால் குழந்தை பேறு இல்லை. அதுக்காகத்தான் குறைவாக வச்சிருக்க வீரம், பெண்களுக்கு வீரம் இல்லைன்னு சொல்கிறதுக்கல்ல, பெண்கள் குழந்தை பெறு. அப்போ நாங்கள் குழந்தை பெறுறது சனத்தொகை அந்த சமநிலையில் இருக்கணும். அப்போ ஒரு ஆயிரக்கணக்கான பெண்கள் ஒரு நாட்டில் இறந்தால் யுத்தத்தில் அது வந்து குறை. அப்படி எங்களோட ஈழத்தில் எல்லா இயக்கங்களும் வந்து பெண்களை சேர்க்காம குறைவாக சேர்த்து கொண்டிருந்தது அளவோ. என்னென்னு சொன்னால் வீரம் இருக்குது, அதுக்காக வீரம் இருக்குன்னு சொல்லி எல்லா பெண்களையும் கொண்டு களத்தில் இறக்கி இறப்புக்கு விட்டால் என்ன மாதிரி இருக்கும் சனத்தொகை. எனவே வந்து நான் அதை அங்கால இருக்கட்டும். இப்போ நான் இந்த விஷயத்துக்குள்ள வாரேன். அப்போ சமத்துவ நிலையண்டு பிபிசியில் பேட்டி கொடுக்குறதான் போட்டிருந்தது, சிரிப்பாக இருக்கும். மற்றது அவமானத்து, இந்த யுத்தம்ன்றதே மிகப்பெரிய அவமானம். இப்போ சிந்தனையும் அறிவுகளும் வந்து என்ன ஒரு நாட்டை அழிக்கிற சிந்தனைகளை வருமா? இது எப்படி? இது ஒரு பெரிய தத்துவம் பிறந்த ஐரோப்பா, பெரிய பெரிய சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், கல்விமான்கள்னு சொல்லி பெரிய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு இவ்வளோ கண்டுபிடிப்புக்கு பிறகு அப்போ பேசி தீர்க்கணும். அப்போ பேசி தீர்த்து எல்லாத்தையும் முடிக்கலாம். அது ஈஸியான விஷயம், இதில் ஒன்றும் இல்லை, மனம் வச்சா எல்லாம் இருக்குது. அப்போ இந்த பலமான ரெண்டு நாடும் ஒன்று சேர்ந்ததன் பலாபலன் அந்தந்த தனிப்பட்ட முறையில் அந்த யுத்தங்கள் அல்ல, அல்லது ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இல்லை. இதில் மிகப்பெரிய ஒரு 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 என்ன சொல்கிற ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரு சாதகம் எங்கே வந்ததுன்னு சொன்னால், உலகத்தில் இனி யுத்தம் நடக்காதுன்றதை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்தது. ஏன்னு சொன்னால் அந்த பலம் வந்ததால் பாரிய அளவில் இந்தியா உதவி செய்யும்ன்றதால நாங்கள் சண்டை பிடிச்சி வெளில போகிறதில்லை, முழு பலமும் ரஷ்யாவுக்கு கொடுப்பார்கள்ன்றதால இந்த சண்டையை தொடங்காமல் விடுவினோம். ஆறு தொடங்க இருந்துச்சுனமோ அவையில் தொடங்காமல் விடுவினோம். இது எங்களுக்கு நல்லந்தானே. நல்லந்தானேன்னு சொன்னால் அதுக்காக அவர்கள் பலம் பெற்று இந்த நாட்டை ஒரு நாளும் அடிக்க போகிற, எந்த நாட்டையும் அடிக்க போகிற இல்லை. அவர்கள் இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்தா அது வந்து அந்த அந்த சமநிலை எண்டைக்குள்ளே ஒரு யுத்தம் வராமல் இருக்கும். அப்போ நாங்கள் எல்லாருமே இணைஞ்சு சந்தோஷமாக வாழலாம். இந்த ஐரோப்பா, நாங்கள் வாழ்கிற ஐரோப்பா நாடு வந்து ரஷ்யாவோட நேசக்கரை நீட்டி அவர்களோட அணைச்சி சந்தோஷமாக வாழலாம். அதே மாதிரி உக்ரைனோட தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்கள் ரெண்டு பேரும் பேசி தீர்க்கிறதுக்கான ஒழுங்குகளை அமைச்சு கொடுக்கணுமே தவிர ஆயுதத்துக்கு ஆயுதம், போட்டிக்கு போட்டி என்று யுத்தத்தை பெருசுபடுத்தக்கூடாது என்றதை சொல்கிறதுக்கு தான் நான் இதில் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. எப்படி மகிழ்ச்சின்னு சொன்னால் யுத்தம் நடக்காதுன்ற மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய பலத்தை அந்த சேர்ந்த பலம் வந்து ஈடு செய்ய இயலாத பலமாக இருக்கும். அப்போ அதால் வந்து ரஷ்யாவை அடிக்கிற அல்ல மொஸ்கோவை அழிக்கிறது என்றது வந்து நடக்காத காரியமாக. என்னடா உண்ட ரஷ்யாவை அழிக்கக்குள்ள அல்லது மொஸ்கோ நகரம் தாக்குப்படையக்குள்ள உங்களுக்கு தெரியும் அது என்ன நடக்கும் உண்டு. விபரீதம், பாரிய விபரீதமாக மாறும். எல்லா இடமும் மனிதர்கள் வாழ இயலாத நிலைமைக்கு போயிடும். எனவே வந்து இதை நிப்பாட்டுற ஒரு நிலை, உலகத்தில் யுத்தம் இல்லாத ஒரு நிலையை அந்த ஒப்பந்தம் மூலம் இது நடந்திருக்கிறது. இந்த யுத்தம் இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குறதாக அது அமைஞ்சிருக்கிறது என்றதுதான் என்னுடைய இந்த இதில் சொல்ல வந்த கருத்து.
அதோட இந்த இராணுவத்துக்கு பெண்களை சேர்க்கிறது என்றது இந்த விஷயங்கள் எல்லாம் இதோட சேர்ந்து வந்தது. இதெல்லாமே மிகவும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு சிந்தனையற்ற அறிவு ஆற்றல் இல்லாத ஒரு இடத்துக்கு உலகம் மெல்ல மெல்ல போக போகுதோன்ற எங்களோட பயமெல்லாம் கொஞ்சம் தணிஞ்சிருக்குன்னு சொல்ல வாரன். மேற்கொண்டு இனிமேல் இப்படியான நிலைமை இல்லாத மக்களுடைய சிந்தனையும் அறிவும் ஆற்றலும் பெருகியக்குள்ளதான் இந்த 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 யுத்தங்களை எல்லா எல்லா நாடுகளும் நிப்பாட்டும். மக்களுக்கு மக்கள் அந்தந்த நாட்டு மக்களுக்கு அந்தந்த நாட்டு அரசுகள் பயப்பட வேணும். அப்படித்தான் இவ்வளோ காலம் இருந்தது மக்களுக்கு. ஆனால் அதே மீறி இராணுவ யுத்தங்கள் இந்த உக்ரைனால் வந்த பிரச்சனை அப்போ அது ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது என்றது எங்களுக்கு இதில் தெரியுது. மேற்கொண்டு நீங்களும் அதை நான் சொன்ன கருத்தின்படி சிந்திச்சு பாருங்கள் என்று கூறிக்கொண்டு இத்துடன் சுருக்கமாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.